அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, செய்ய வேண்டிய விஷயம், தவிர்க்க வேண்டிய விஷயம், இதோட இந்த நாளில் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுப்போங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாளும் பொழுது உங்களுக்கு நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். வாழ்த்துக்கள். இப்போ பொதுவாகவே நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, ஆண்டவன் தான் துணைன்னு நினைக்கிறீங்க. இதுல உங்களுக்காக யாராவது வேண்டிக்கிட்டா நல்லா இருக்கும். இப்படி நினைச்சீங்கன்னா எங்கள் மீது நம்பிக்கை இருந்தா என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வத்தை பேரும் சேர்த்து பதிவிடுமாறு கேட்டுக்கிறேங்க. ஏன்னா நாங்கள் அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய பேரு, உங்களுடைய ராசி, நட்சத்திரம், உங்களுடைய வேண்டுதல் மற்றும் உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகள் செய்து வேண்டிக்கிறோங்க. உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறதுனால என்னங்க நடக்கும்? அதாவது நமக்காக நம்ம உழைக்கிறத விட நமக்காக மற்றவங்களும் சேர்த்து உழைக்கிறப்போ நம்ம ஒரு எதிர்பார்த்திருப்போம் இல்லையா, அது வந்து சீக்கிரமா நடக்கும். அது போலதாங்க தெய்வத்துக்கிட்ட நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள். அதாவது இப்போ நமக்கு ஒரு காரியமாகணும் அப்படின்னாக்க தொடர்ந்து வந்து மனு கொடுப்போம் இல்லையா, என்னடா இது இத்தனை மனு வந்துட்டு இருக்கு, அது கொஞ்சம் பாருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே மேலதிகாரிங்க. அது போலதாங்க தெய்வமும் நினைப்பாங்க, அவங்களுக்காக அவங்க வேண்டுறாங்க, ஆனா அவங்களுக்காக இவங்க ஏன் வேண்டுறாங்க அப்படிங்கிறப்போ அந்த தெய்வம் என்ன நினைக்கிறாக்க, ஸோ அந்த அளவுக்கு அவங்க நல்லவங்க, இதனால சீக்கிரமா அந்த பக்தருடைய வேண்டுதலை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும். அப்போ அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பை தெய்வம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு திருமணம் ஆகணும், உங்களுக்கான வரனை தேடிட்டு வர மாதிரி வைக்கும். உங்க சொந்த பந்தங்கள்லையோ தெரிஞ்ச இடங்கள்லையோ உங்களுக்கான வரன் தேடி வர மாதிரி அமைச்சு கொடுப்பாரு. வாய்ப்புகள் அமையும். அந்த வாய்ப்புகள் உங்க வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்தா அதுவே எங்களுக்கு போதுங்க. நல்லதே நடக்கட்டும். உங்க மனசு போல, உங்களுடைய எண்ணம் போல எல்லாமே கைக்கூடி வரட்டும். நீங்க வந்து மேலும் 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 நல்லா இருக்கணும். அதுக்காக தான் தொடர்ந்து நம்ம இந்த பதிவை செஞ்சுக்கிட்டு வரோம். ஒரு சிலர் நினைப்பாங்க, ஆ எங்களுக்காக யாரெல்லாம் வேண்டிக்க போறாங்க, நீ சொல்றதா உண்மையா என்னவோ அப்படின்லாம் கூட யோசிப்பீங்க. ஆனா ஒரு விஷயம் மட்டுங்க, நாங்க செய்யாட்டி தொடர்ந்து ஏங்க பதிவுகள்ல வந்துட்டு உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, உங்களுடைய குலதெய்வத்துடைய பேரையும் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு நாங்க கேட்கணும். விட்டுட்டு போயிடலாம் இல்லையா? ஸோ நம்பிக்கை இருக்குங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்கட்டும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? கட்டாயம் யாரை வேணா வழிபாடு செய்யுங்க, எந்த தெய்வத்தை வேணா வழிபாடு செய்யுங்க. ஆனா சூரிய பகவானை வழிபாடு செய்ய மட்டும் மறவாதீங்க. மா இப்ப மழை காலமா மூடிக்கிட்டே இருக்கு, சூரிய பகவான் தெரியவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறையறதில்ல. சோ மேகமூட்டம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்க எப்பவும் போல செய்யக்கூடிய வேண்டுதலை வைங்க, நல்லதே நடக்கும். இதோட சூரிய பகவானை நம்ம ஏன் வழிபாடு செய்யணும்? ஒரு மனுஷனுடைய ஜாதகத்துல சூரிய பகவான் நல்ல நிலையில இருந்துட்டார் அப்படின்னாக்கா அவரு உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா, எப்பேற்பட்ட உங்களை வந்து அடக்கி ஆளணும்னு யாரு யோசிச்சாலும் சரி, எல்லாரையுமே உங்களுக்கு கீழே நீங்க கொண்டு வந்துட முடியும். ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ஆளுமை திறனை வளர்க்கக்கூடிய அற்புத ஆற்றலை கொடுக்கக்கூடியவர். அதிகாரத்தையும் தலைமை பண்பையும் விரும்புறீங்களா? சூரிய பகவான் நிச்சயமா வழிபாடு செய்யுங்க. இது வந்து சிம்மராசி மட்டும்தான் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா கிடையாது. யாரெல்லாம் அரசு அதிகாரியா இருக்கணும், யாரெல்லாம் அதிகார தோரணையில வலம் வரணும்னு நினைக்கிறீங்களோ இவரை வழிபாடு செய்யுங்க, நிச்சயமா நடக்கும். உங்களுடைய கை ஓங்கி இருக்க சூரிய வழிபாடு செய்யறது சிறப்பு. இதோட பகைவர்களை கூட ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம். காலையில எழுந்ததும் சூரியனுக்கு நீங்க என்ன செய்யணும், அந்த ரகசியத்தை இப்ப சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. நம்முடைய அனுதின வாழ்க்கையில பல எதிரிகளும் துரோகிகளும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நம்ம சுத்தி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெரிஞ்ச எதிரிகளும் இருக்காங்க, தெரியாத எதிரிகளும் இருக்காங்க. தெரிஞ்சவனை சமாளிக்கிறோம், தெரியாதவனை அப்படியே ஒரு மாதிரி எங்கடா இருந்து இந்த மாதிரி பண்றீங்க எனக்கு அப்படின்லாம் நம்ம யோசிக்க வச்சிடுறாங்க. ஸோ இப்படி எதிரிகளை சம்பாதிச்சு வச்சிருந்தீங்கன்னா கண் முன்னே உங்க பகைவர்கள்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய நிலைமையை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுப்பார். துரோகிகளை சமாளிக்கக்கூடிய தலைமை பண்பு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவங்களை அடக்கி ஆளக்கூடிய அதிகாரமும் துணிச்சலும் உங்ககிட்ட வர்றதுக்கு சூரிய பகவானுடைய அருள் தேவை. பேரு, புகழ், செல்வாக்கு இது எல்லாமே அதிகரிக்கணுமா? தினந்தோறும் சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யறது. காலையில முடியாத பட்சத்துல குளிச்சு முடிச்சதுக்கு பின்னாடியாவது சூரிய பகவானுக்கு தண்ணீரை சமர்ப்பணம் செய்து நீங்க வேண்டிக்கணும். நீங்க எழுந்ததும் முதல்ல தண்ணீர் கூட பருகாம குளிச்சு முடிச்சுட்டு பின்னாடி தண்ணீரை வந்து சூரிய பகவானுக்கு கிழக்கு நோக்கி நின்று அவரை பார்த்த மாதிரியே கையில வந்து பித்தளை சொம்பு இருக்கிறது சிறப்புங்க. செம்பு சொம்பா இருந்தாலே ஓகே தான் சரிங்களா? இவரை பொறுத்த வரைக்கும் ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு அவரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த அவருடைய மந்திர சொல்ல உச்சரிச்சபடியே பூமியில நீங்க ஊத்தணும். ஓகேங்களா? உங்களால முடிஞ்சதுன்னா நான் சொல்லக்கூடிய இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்ல முடியுமான்னு பாருங்க. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாச ஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இப்படி சொல்லிக்கிட்டு நீங்க செய்யறதுனால, இந்த தண்ணீரை சூரிய பகவானுக்கு சமர்ப்பணம் செய்யறதுனால உயர்வான வாழ்க்கை அமையும். அதுக்கு பின்னாடி அந்த நீங்க வந்து தண்ணீரை வந்து பருகி இந்த பிரார்த்தனையை நிறைவு பண்ணிக்கலாம். இந்த சக்தி வாய்ந்த எளிய பரிகாரத்தை அனுதினமும் செய்யறவங்களுக்கு நிச்சயமா எல்லா புகழும் வந்து சேரும். தினமும் முடியாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமையாவது செய்யுங்க அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. இந்த சூரிய பகவானுடைய அருள் கிடைக்கிறதுனா பித்தளை அல்லது வெண்கல தொட்டியில தண்ணீரை நிரப்பி அதை வந்து வீட்டுல வாசல்ல வச்சுட்டு அதுல வந்து சிவப்பு நிற பூக்கெல்லாம் மிதக்க விட்டீங்கன்னா, செந்நிற பூக்களா இருந்தாலே ஓகே தான், அது சூரிய பகவானுக்கு உகந்தது தான்.
இந்த மாதிரி செய்யறப்போ சூரியனுக்கு எதிரே நீங்க வந்து வீட்டுல வைக்கிறதுனால நம்மளை சுத்தி நல்ல அதிர்வலைகள் வரும். பெரிய பெரிய வணிக வளாகங்கள்லாம், வியாபார ஸ்தலங்கள்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். இது வந்து சூரியனுக்கு எதிரே வெயில் படக்கூடிய இடங்களை தான் செய்யறது சிறப்பு. சூரிய பகவானுடைய அருள் வந்து துளசி செடிக்குமே இருக்கு. ஸோ நீங்க வந்து சூரிய பகவானுடைய அருள் பெறணும்னாக்க துளசிக்கு பூஜை செய்து துளசி செடிக்கு தண்ணி ஊற்றுறதுமே சூரிய பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றுக் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் செய்யுங்க. எல்லா விதமான உயர்வையுமே செல்வ செழிப்பையுமே அந்த சூரிய பகவான் உங்களுக்கு அருளிடுவார். நல்லதே நடக்கட்டும். இதுல ஆஹ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேம்மா, நான் எப்ப நான் நல்லா இருப்பேன், என்னை ஏமாத்துறவங்க நல்லா இருக்காங்களே, இப்படி எல்லாம் ஒரு சிலர் நீங்க சொல்லுவீங்க இல்லையா? ஒருவேளை உங்களை யாராவது ஏமாத்திட்டாங்க, பயங்கரமான கஷ்ட காலத்தை கொடுத்துட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, அப்படி ஒரு ஆள் இருந்தா, துரோகிகள் இருந்தா நீங்க சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? போடா நல்லா இரு. உங்க வாயிலிருந்து அந்த வருத்தத்தோட நல்லாருன்ற அந்த வார்த்தை வந்துருச்சுன்னா ஒட்டு மொத்தமா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய, இப்ப நீங்க அவங்களால நீங்க கஷ்டப்படுறீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி போகும். நல்லா இருங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அது நீங்க நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா? அந்த கஷ்டங்கள்லாம் பறந்து எங்க ஓடும் தெரியுமா? உங்களுக்கு துரோகம் செஞ்சாங்க பாத்தீங்களா, உங்களை கஷ்டப்படுத்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு போயிடும். புரியுதுங்களா? நீங்க வேணா இதை செஞ்சு பாருங்க. ஒரு கூடிய விரைவில், ஒரு சொற்ப நாட்கள்லயே, அதாவது பத்து பதினஞ்சு நாள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு மாதம் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கலாம். இது நீங்க சொல்லி பாருங்க. உங்க கண் கூடவே அவங்க கஷ்டப்படுறதை நீங்க பார்க்க முடியும். ஆனா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப சிம்மராசி யோசிக்கும், அவன் கஷ்டப்பட்டா என்ன பண்ணல, நான் தான் படாத கட கஷ்டப்பட்டுட்டேனே, ஓ அவனாதான் நல்லா இருந்துட்டு போட்டோம், இப்படி சொல்லக்கூடிய ஆட்களும் நீங்கள். சோ வருத்தப்படாதீங்க. வாழ்க்கை உங்களுக்கு வழிகாட்டும். சூரிய பகவானுடைய அனுகிரகம் என்னைக்குமே உங்களுக்கு நிறைஞ்சிருக்கணும். அவருடைய துணை இருந்துட்டா போதும், சிம்மெல்லாம் சும்மா அப்படி வந்துருவீங்க. ஸோ அந்த வகையில இந்த நாள்ல நீங்க அப்படிதான் இருக்க போறீங்க. சிம்ம ராசிக்கு இந்த நாள்ல காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. தந்தை வழியில ஆதாயம் கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகளால அனுகூலம் உண்டாகும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு பணியின் காரணமா வெளியூர் போறதுக்கான வாய்ப்பு அமையும். அதுவே உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறை, அரசாங்கத்துறையா, சக ஊழியர்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த அவ பெயர் நீங்க போகுது. மா இன்னைக்கு லீவுமா எப்படிமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எங்க ஃபோன் தாங்க ஆஃபீஸ், ஆஃபீஸ் தாங்க போன் ஆகி போச்சு இல்லையா? ஸோ அந்த வகையில உங்களோட கெட்ட பேரு இன்னைக்கு நீங்கும். அதே போல நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்துல பாக்கி தொகை வசூலாகும். வியாபார விற்பனைங்கிறது எப்பவும் போலவே உயர்வை தரக்கூடிய வகையில இன்னைக்கு லாபம் கை நிறைய வரும். புதிய பாதையில பயணிக்க தொடங்குவீங்க. பிள்ளைகள் வந்து குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. அதே போல விருந்து விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கத்துப்பீங்க. அலுவலகத்துல மரியாதை கூடும். எல்லா விதமான செயல்பாடுகளையும் மனசாட்சிப்படி நடந்துப்பீங்க.
ஓகேங்களா? ஆனா எது செய்யறதுக்கு முன்னாடியும் சிம்ம ராசிக்காரங்க யோசிச்சு செயல்படணும். நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில நீங்க நினைச்சதுதான் நடக்கும். கவலைப்பட வேணாம். சேமிப்பு கொஞ்சம் கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சுப செலவுகளாக தான் மாறும், பயப்பட வேணாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரியுடைய கோபத்துக்கு ஆளாகாம பார்த்துக்கோங்க. என்ன சொல்றாலும் செஞ்சுட்டு போவோமே, ஓகேங்களா? புதிய பாதை புலப்படும். புகழ்மிக்க உங்களுடைய சந்திப்பு கிடைக்கும். நீண்ட நாட்களாக நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச ஒரு காரியம் இன்னைக்கு நடக்கும். தொழில வந்து கூடுதல் லாபம் வரும். இதோட புதியவங்களுடைய நட்பு கிடைக்கும். அவருடைய நட்பால உற்சாகம் அடைவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். தாய் வழி உறவுகளால மதிக்கப்படுவீங்க. எதிர்பாராத பணவரவு இருக்கு. வியாபாரத்துல பழைய சர்க்களை வித்துருவீங்க. ஒரு சிலர் உங்களுடைய உதவியை தேடி வருவாங்க. மறுக்காம செஞ்சு கொடுப்பீங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அப்படி வாங்கக்கூடிய யோகம் இருந்தா ஆவணங்களை சரி பார்த்து வச்சுக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் வந்து இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். அது சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து காதுபட நல்லதா வந்து சேரும். மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்தை வந்து தடபுடலா நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குதுங்க. எதிர்பார்த்து ஏமாந்து போன ஒரு தொகை வந்து திரும்பவும் இன்னைக்கு கைக்கு வந்து சேரும். இதோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. கணவர்கிட்ட கருத்து வேறுபாடு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும். அதே போல ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மனைவி கிட்ட கருத்து வேறுபாடு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அனுசரணை அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப தேவை. பிள்ளையுடைய வருங்காலம் குறித்து கொஞ்சம் கவலை வந்து போகும். யாருமே பகச்சிக்காதீங்க. எதிரிகளும் விலகி போவாங்க. பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. இது நாள் வரைக்கும் பேசாத போனவங்க கூட திரும்ப வந்து பேசுவாங்க. அது உறவுகளோ நட்புகளோ இல்லை அக்கம் பக்கம் வீட்டாரோ. பிள்ளைகள் வந்து உங்க பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. உத்தியோகத்துல அமைதியான போக்கே இருக்கும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சீர்படுங்க. திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் கைகூடி வரும். அடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்க நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். மேலிடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை இரு மடங்கு அதிகமாகும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட நட்பு பலப்படுது. நண்பர்கள் ஒத்துமையோட இருப்பாங்க. சமூக ஆர்வலுக்கு மக்கள் செல்வாக்கு கூடும். உடல் வலிமை உண்டாகுது. உறவுகளால நன்மை உண்டாகும். மேலும் இதனால உங்ககிட்ட வம்பு செஞ்சவங்களாம் வழி விட்டு ஒதுங்குவாங்க. கேட்காமலே உங்களுக்கு உதவிகள் தேடி வரும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பார்த்த அனைத்து காரியங்களுமே நல்லபடியா முடியும். எல்லா முயற்சிகளுமே வெற்றி கிடைக்கும். மனசுல மகிழ்ச்சியும் தெம்பும் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு எல்லாருடைய எண்ணத்தையும் புரிஞ்சுப்பீங்க. உடைய ரசன தன்மையில மாற்றத்தை கொண்டு வருவீங்க. வியாபாரத்துல இருந்து தடைகள் விலகும். இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. திடீர் பயணங்களால மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். மக்கள் சேவையில கவனம் அதிகமாகும். இதோட திட்டமிட்ட பணிகள்ல புதிய அனுபவம் கிடைக்கும். நலம் நிறைந்த நாள் இந்த நாள் சொல்லலாம். விவசாய பணிகளுமே சிறப்பாக நடக்கும். விவசாயிகளுக்கு நீ எதிர்பார்த்தபடியே மகசூல் கிடைக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் சிகப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை இட்டு கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த நாள்ல மாற்றத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துல லாபம் காணக்கூடிய நாள். செயல்பாடுகள் இருந்து தடை விழக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த வேலையை இன்னைக்கு நடத்தி முடிச்சுப்பீங்க. உடல் நிலைமை சீராகும். இதோட பயணங்களை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. அடுத்து பூர நட்சத்திரம். தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படக்கூடும்.
நீங்க நினைச்ச வேலையை இன்னைக்கு நடத்தி முடிச்சுக்கலாம். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கலாம். ஒரு வார்த்தையில சொன்னாக்க வேலைகள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். அடுத்து உத்திரம் அக்ஷரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு அனுபவத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட பெரியவங்களுடைய ஆலோசனை நன்மையை ஏற்படுத்தும். அரசு வழியில வேலை நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலர் வந்து கோயில் வழிபாட்டுல பங்கேற்பீங்க. இது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையாலுமே ஆதாயம் உண்டாகுது. ஸோ ஒட்டு மொத்தமா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகம் தாங்க. ஒரு சதவீதம் அப்படிங்கிறது கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய அமைப்பு இருக்கு. ஆனா எப்படி பார்த்தாலும் சரி, உங்களுடைய நன்மைக்கு இன்னைக்கு குறைவு இருக்காது. மனதளவுலையும் சரி, செயல்பாடுகளையும் சரி, பண வரவுலையும் சரி. ஆனா எக்காரணத்தை கொண்டும் பண உதவி மட்டும் யாருக்கு நீங்க செஞ்சிடாதீங்க. மற்றபடி நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாகவே இருக்குங்க. வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கான பதில் உடனடியாக தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.